கனக துர்க்கையம்மனுக்கு, காசி விஸ்வநாதருக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, இல்ஃபோர்ட் கந்தனுக்கு, பஞ்சமுக மகா கணபதிக்கு, சுவாமியே பதினெட்டாம் படி கதிபதியே. இன்றைய தினம் பிருகுவாசரம் வெள்ளிக்கிழமை. நமது முன்னோர்களெல்லாம் இந்து மத சாஸ்திரத்திலே வழிபடுவதற்கு சில முறைகள்லாம் சொல்லியிருக்காங்க. அதில் குறிப்பாக மாதங்கள் பன்னிரெண்டு மாதங்களில் எந்தெந்த மாதங்களில் வழிபாட்டுக்கு உகந்த மாதங்கள், என்ன கிழமை என்னென்ன தெய்வத்துக்கு வணங்குறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பன்னிரெண்டு மாதங்கள்லேயே பகவான் கீதையில் மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கேன்னு சொல்லியிருக்கார். மார்கழி குளிர்ச்சியான மாதம் தனு மாதம். அதே போல் இந்த மாதம் விருச்சிக மாதம். இந்த கார்த்திகையும் மார்கழியும் வேறு சுபகாரியங்கள்லாம் அவ்வளோவா கல்யாணங்கள்லாம் பெரும்பாலும் செய்கிறதில்லை. ஆனால் இந்த ரெண்டு மாதத்துல தான் நிறையா விசேஷங்கள் கோயிலில் வரும். கார்த்திகையில் ஒன்றாம் தேதியிலேருந்து ஐயப்பனுக்கு மண்டல பூஜை ஆரம்பம். நம்ம ஆலயத்தில் ஒன்றாம் தேதியிலேருந்து மண்டல பூஜை ஆரம்பமாகி தினமும் மாலையிலே நாற்பத்து ஒரு பதினெட்டு படிகளுக்கும் தீபம் ஏற்றி இரவு ஏழரை மணி பூஜையில் விசேஷ தீபாரணை செய்து பூஜை முடிந்த பிற்பாடு ஒரு அருமையான பஜனை நடைபெறுகிறது. இது ஒரு மண்டலத்துக்கு நடைபெறும். இந்த மண்டல பூஜை காலங்களில் ஐயப்பனுக்கு அபிஷேகம் செய்பவர்கள் தங்களுடைய பெயர்களை பதியலாம். இந்த கார்த்திகை அதாவது விருச்சிக மாதத்தில் சோமவாரம் ரொம்ப விசேஷம், சிவனுக்கு உகந்தது. அதில் மூன்று சோமவாரங்கள் சங்காபிஷேகம் மிகச் சிறப்பாக நம்ம ஆலயத்தில் நடைபெற்றது. வருகிற திங்கட்கிழமை கடைசி சோமவாரம். அந்த சங்காபிஷேகத்தை மாலை ஐந்தரை மணிக்கு துவங்கி நூற்றி எட்டு சங்கு வைத்து அதில் நூற்றி எட்டு சிவனை ஆவாகனம் செய்து அந்த சங்காபிஷேகம் சிறப்பாக நமது ஆலயத்திலே இந்த கோயில் ஆரம்பத்திலிருந்து நடைபெறுகிறது. இந்த சங்க தீர்த்தத்தை நீங்களெல்லாம் உண்டு நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெறன எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறோம். இந்த ஆலயம் துவங்கி இதற்கு மூல காரணமாக இருக்கக்கூடிய அமரர் செல்வராஜா அவர்கள் நாங்கள் இந்த நேரத்தில் மறக்க முடியாது. அவர் குடும்பம், சேனாதிராஜா குடும்பம் மற்றும் உங்கள் எல்லாருடைய ஆதரவோடு, பொதுமக்கள் பக்தர்களுடைய ஆதரவோடு இந்த ஆலயம் இவ்வளோ சிறப்பாக எழும்பி இவ்வளோ தூரம் நடக்குதுன்னா அது காரணமெல்லாம் நீங்களும் பிள்ளையாருடைய கருணையும் தான். அவ்வை சொல்லியிருக்கா, ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. அந்த பூஜை முறைகள் செய்யும் பொழுது வாரத்திலே ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கு உகந்த நாள், திங்கட்கிழமை சிவனுக்கு, செவ்வாய்க்கிழமை துர்க்கைக்கு முருகனுக்கு, புதன்கிழமை பிள்ளையாருக்கு, வியாழக்கிழமை குரு பகவானுக்கு தட்சிணாமூர்த்திக்கு, வெள்ளிக்கிழமை எல்லா தெய்வங்களுக்கும். வெள்ளிக்கிழமையில எல்லா தெய்வங்களுடைய அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்கும்.
சனிக்கிழமை பெருமாளுக்கும் ஐயப்பனுக்கும் ஆஞ்சநேயருக்கும். மற்றும் நவகிரகங்களை பார்த்தாலும் அப்படி தான் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை சூரியன், திங்கக்கிழமை சந்திரன், செவ்வாய்க்கிழமை அங்காரகன் இருக்கும், புதன்கிழமை புதன் இருக்கும், வியாழக்கிழமை இருக்கும். இன்றைக்கு வெள்ளிக்கிழமை மணிக்கு மாலை ஐந்தரை மணிக்கு விநாயகர் பெருமானுக்கு கலச பூஜை, கணபதி ஹோமம், மகாபிஷேகம் நடைபெற்று இப்பொழுது மகா மங்களார்த்தி நடைபெற இருக்கிறது. மங்களார்த்தியை தொடர்ந்து பூஜையிலே பிள்ளையாருக்கு மற்ற தெய்வங்களுக்கெல்லாம் அர்ச்சனை செஞ்சவா விபூதி பிரசாதம் வேண்டுங்கோ. அர்ச்சனை முடிந்த பிற்பாடு உபயதாருக்கு பிரசாதம் வழங்கி இருக்கிறது. உங்கள் அனைவருக்கும் நம்முடைய பாகசாலையிலே பிரசாதம் வழங்கி இருக்கிறது. பக்தர்கள் அனைவரும் பெற்று செல்லுமாறு இன்றைய உபயதார் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இன்றைய மாலை விநாயகர் அபிஷேக உபயதாரர் உயர் திரு திருமதி குலோத்துங்கன் குடும்பத்தார் அவர்களுக்கு எல்லாம் வல்ல செல்வ விநாயகருடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்க பிரார்த்திக்கிறோம். மேலும் நமது ஆலயத்திலே இந்த பன்னிரெண்டு மாதங்களும் பன்னிரெண்டு விசேஷங்கள். சித்திரை மாதம் எடுத்துட்டா சித்ரா பௌர்ணமி அம்பாளுக்கு மிக விசேஷமானது. வைகாசி முருகனுக்கு விசாகம். ஆனி மாதத்தில் அந்த பெரிய திருவிழா வருது. ஆனி ஆடி இதில் வருது. அதில் ஆடி மாதத்தில் அம்பாளுக்கு ஆடி வெள்ளிக்கிழமை அதெல்லாம். ஆவணி மாதத்தில் ஆவணி சதுர்த்தி, புரட்டாசி மாதத்தில் நவராத்திரி, ஐப்பசி மாதம் சஷ்டி நமது ஆலயத்தில் ஆனால் மிகச்சிறப்பாக நடைபெறும். இந்த கார்த்திகை மாதத்தில் வருகிற பதிமூணாம் தேதி விளக்கீடு, பதினாலாம் தேதி சர்வாலய தீபம். அன்றைய தினம் எல்லா ஆலயங்களும் தீபம் ஏற்றி, நமது ஆலயத்திலும் மகா தீபம் ஏற்றி கோவிலுடைய பிரகாரம் வந்து பூஜை முடிந்த பிற்பாடு பெரிய தீபம் ஏற்றி வைக்கப்படும். வழக்கமாக இந்த கார்த்திகை மாதத்தில் மூணு நாள் தீபம் ஏற்றணும் வீட்டில். பரணி, கார்த்திகை, ரோகிணி. பன்னெண்டாம் தேதி, பதிமூணாம் தேதி, பதினாலாம் தேதி மூணு நாளுமே வீட்டில் விளக்கை ஏற்றி வைக்கணும், வாசப்படியில் ஏற்றி வைக்கணும். தீபம் வச்சு வழிபட்டால் அம்பாளுடைய கடாட்சம் பரிபூர்ணமாக கிடைக்கும். வருகிற பதினைந்தாம் தேதியிலிருந்து நமது ஆலயத்திலே பிள்ளையார் கதை ஆரம்பமாகிறது. இதில் ஒரு அற்புதம் என்னன்னா, வழமையாக இருபத்தோரு நாள் தான் பிள்ளையார் கதை நடக்கும். எப்பவாவது இருபத்தி ரெண்டு நாள் நடக்கும். அந்த அற்புதம் இந்த தடவை நடக்கிறது. கரெக்டாக இருபத்தோரு நாட்கள் நமது ஆலயத்திலே தினமும் காலையிலே பிள்ளையார் கதை வாசிக்கப்படும். பிள்ளையார் கதையின் போது பிள்ளையாருக்கு அபிஷேகம் செய்கிறவா முன்னாடியே புக் பண்ணிங்கோ. ஜனவரி மாதம் அஞ்சாம் தேதி, ஜனவரி ஓராம் தேதி அன்னைக்கு ஆலயத்தில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். எல்லோரும் வந்து புது வருஷத்தில் தரிசனம் பண்ணி புத்தாண்டு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கோ.
Thiruvempavai பூஜை இந்த தடவை முன்னாடியே வருது, மூணாம் தேதி அன்னைக்கு வருது. மூன்றாம் தேதி திருவெம்பாவை பூஜை வருது. அஞ்சாம் தேதி அன்னைக்கு பிள்ளையார் கதை நிறைவடைகிறது. அன்னைக்கு பொது உபயம், அதில் அனைவரும் கலந்து கொள்ளலாம். இப்போது மங்களார்த்தி ஆன உடனே அர்ச்சனை செய்கிறவங்க அர்ச்சனை செய்யலாம். ஜெய் செல்வ விநாயகமூர்த்திக்கு. Today is Friday evening. We performed special Abhisheka Lord Ganesha. Today Seva Kartru Mister Missus Kulothungan family. We are pray for their family, get blessings of Lord Ganesha. In this temple, we are performed all functions, particularly Shukla Chaturthi, Sankatahara Chaturthi. Coming fifth onwards, the Vinayagar Katha Arambam, fifteenth onwards. January fifth finished. twenty-two days we are performed special puja for Lord Ganesha. All are participate, get blessings of Lord Ganesha. As well as coming Monday also, evening we are performed hundred and eight Sankabhisheka, especially for Lord Shiva. All are come and participate, get blessings of Lord Shiva and get the Tirtha, Shankha Tirtha. Thank you very much. Jai.